வணக்கம் நண்பர்களே, நான் அருள். இது spice real எஸ்டேட்டோட வெப் சேனல். நண்பர்களே, இன்றைக்கி நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த தோட்டம் ஒரு எட்டு ஏக்கரா தோட்டமானது. ஒரு விவசாயத்தை விரும்புகிறவங்க ஒரு தோட்டத்தை வந்து எப்படி வச்சுருப்பாங்க, எப்படி பராமரிப்பாங்க, எப்படி பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த தோட்டத்தை வந்து நம்ம உதாரணமாக சொல்லலாம். இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பதுக்கு மேலே தென்னை மரம், காப்பு மரம் இருக்குது, எண்பது மாமரம் இருக்குது, ரெண்டு கிணறு இருக்குது, ரெண்டு போர்வெல் இருக்குது, சுற்றிலும் கம்பி வேலி. நம்ம சிவகிரி கொடுமுடி மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் இந்த தோட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் விவசாயம் விரும்பி அப்படின்னா என்னென்னவெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைப்பீங்க? ஒரு சொட்டு நீர் போடலாம்னு நினைப்பீங்க, நல்லா தண்ணி வசதி பண்ணணும்னு நினைப்பீங்க, ஒரு கோழி வளர்த்தலாம்னு நினைப்பீங்க, ஒரு ஆடு வளர்த்தலாம்னு நினைப்பீங்க. அது எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. கோழி அதுக்கான ஷெட்டு, ஆடு வளர்த்தலாம் அதுக்கான ஷெட் இருக்குது. ஈவன் மீன் பண்ணை கூட போட்டு வச்சுருக்காரு, மீன் வளர்த்திக்கிட்டு இருக்காங்க, வாத்து வளர்த்துறாங்க, ஊடுபயிர் நிறையா பண்ணியிருக்காங்க. ஸோ மாட்டுக்கு என்ன தேவை, வெள்ளாட்டுக்கு என்ன தேவை, கோழிக்கு என்ன தேவை, ஒரு நல்ல அட்மாஸ்பியர், போனால் வந்தால் தங்குற மாதிரி ஒரு சின்ன கெஸ்ட் ஹவுஸ் டீசெண்டாக, லேபர்ஸ் வச்சுக்கிட்டோன்னா அவங்க தங் தங்குற மாதிரியான ஒரு சின்ன சின்ன வீடு, நல்ல ரோடு பேஸுங்க, நல்ல தண்ணி இருக்கிற கிணறு. ஸோ நீங்கள் வந்து ஒரு பெரிய விவசாய தோட்டம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து உங்களுக்காக தான். நீங்கள் போய் இதில் புதுசாக செய்கிறதுக்கு எதுவும் கிடையாது. உங்களுக்கு தேவையானது எல்லாமே இங்கே ரெடிமேடாக உருவாக்கி வச்சுருக்குறாங்க. ஒரு அற்புதமான தோட்டம், ஒரு நல்ல தண்ணி வசதியோட. கிணத்துல பாருங்கள் தண்ணி ஜம்முன்னு இருக்கும். ரெண்டு G bore twenty four hours வந்து விழுந்துட்டுருக்கு. சுற்றிலும் ஃபென்சிங் போடப்பட்ட தோட்டம். இன்றைக்கி உங்களுக்கு நானூற்றி ஐம்பது டு ஐநூறு தென்னை மரம் இருந்ததுன்னா உங்களுக்கு இயர்லி வந்து அதுவே ஃபைவ் லேக்ஸ் ஆச்சுங்க. அது இல்லாமல் மாமரம் இருக்குது. ஸோ இந்த அற்புதமான தோட்டம் நம்ம ஈரோட்லேருந்து வரும்போது சிவகிரி வந்தும் வரலாம், இல்லை கரூர் ரோட்லேருந்து வந்தீங்கனாலும் கரூர்லேருந்து சிவகிரி ரோட்டில் ரொம்ப நியர்பையாக இருக்குது. ஸோ விவசாயம் வந்து விரும்புகிறவங்க இந்த தோட்டத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.